நோவாவுக்கும் ரெண்டு வேலை உண்டு. ஒன்று, அழிவிலிருந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றுவது. ரெண்டு, அடுத்த உலகத்தில் குடும்பத்தை பலுகி பெருக பண்ணுவது. ரெண்டு வேலையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க ரெண்டு வேலையை செய்கிறது இல்லை. ஒரு வேலை என்ன? எது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது? வந்து குடும்பத்தை கட்டுவது. குணசாலியான ஸ்திரீ குடும்பத்தை கட்டுகிறாள், கட்டுவது.
கட்டுகிறது.
அடுத்து உங்களோட வேலை என்ன? ஹெல்ப்பர். ஆண்டவர் சொல்றாரு, பண்படுத்தவும் காக்கவும் வைத்தேன். அதற்கு நான் என்ன பண்றேன்? அவனுக்கு ஒரு ஹெல்ப்பரை உண்டாக்குவேன். இப்ப ரெண்டு வேலை இருக்கு, பண்படுத்தணும், காக்கணும். நீ இப்ப நீங்க என்ன செய்றீங்க? பண்படுத்ததோட சரி. எது பண்படுத்துறீங்க? வீட்டை பெருக்கி கூட்டி, அல்லது வந்து சமைச்சு வச்சு, பாத்திர வேலைக்கு தேவைப்பட்டா கணவனுக்காக கூட போய் வேலைக்கு போய் எல்லாம் பண்றீங்க. இது பண்படுத்துதல். காக்குதல் எங்க? அவங்ககிட்ட சொல்லுமா? அதான் நிறைய இது நான் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். நிறைய குடும்பத்துடைய பிரச்சனை இதுதான். பண்படுத்துதல் இருக்கு, காக்குதல் எங்க? ஒண்ணு, நீ ஒருத்தர் பண்படுத்தணும், இன்னொருத்தர் காக்கணும். கணவன் வெளியே வேலைக்கு போனா மனைவி உள்ளே பார்க்கணும். ஆவிக்குரிய குடும்பம் அவர் ஊழியம் பண்றாங்கன்னா பேக் போர்டு இங்க இருக்கு, இங்க நடக்கணும், இங்க விஷயத்தை தெரியணும், இது என்ன பண்ணுதுன்னு தெரியணும். இங்க என்ன ஆகுது? One man show. நீங்கள் அந்த தேற்றரவாளன் என்று சொல்லுகிற பரிசுத்த ஆவியானவர் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்யவில்லை. அதனுடைய விளைவாய்த்தான் இன்னைக்கு என்ன ஆகுது? தோட்டத்துக்குள்ள பாம்பு வருது. அவன் என்ன செஞ்சான்? பண்படுத்துறான், காக்கல. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, தோட்டத்தை காவல் செய். அவன் காக்காதனுடைய விளைவு, சர்ப்பமானது காட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களை பார்க்கிலும் தந்திரம் உள்ளது. ஆண்டவர் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு வகையான மிருகத்தை கர்த்தர் உண்டாக்கினார். நாட்டு மிருகம், காட்டு மிருகம். காட்டு மிருகம் தோட்டத்துக்கு வெளியே உள்ளது. வெளியே இருக்கிற மிருகம் நீங்க உள்ள வந்துருச்சுல, அந்த உள்ள வரக்கூடிய மிருகத்தினுடைய எச்சரிப்பு உங்களுக்கு இருக்கணும்ல. பவுல் சொல்றாருல்ல, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். உன்னத பாட்டு சொல்லுதுல, நம்முடைய திராட்சை பழங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறது, நரிகளையும் புலிநரிகளையும் பிடியுங்கள். அந்த எச்சரிப்பு, you must know the caution. இன்னைக்கு குடும்பம் உடைவதற்கு காரணம் என்ன?